ප්‍රශ්න ගරු අමිතනාදන් අඩෙක්කලනාදන් මන්ත්‍රීතුමා.
நன்றி சபாநாயகர் அவர்களே. மன்னார் மாவட்டத்திலே மூன்று கிராமங்கள் விளையாட்டு மைதானம் உருவாக்குகள் சம்பந்தமாக நிதி ஒதுக்கப்பட்டது. பள்ளிமுனை, எமில் நகர், நரைவெளிக்குளம் போன்ற கிராமங்களிலே நிதி ஒதுக்கப்பட்டாலும் இந்த மைதானத்தின் வேலைகள் நடைபெறவில்லை. எங்களை பொறுத்தமட்டிலே அது ஊழல் நடைபெற்றதாகத்தான் சந்தேகப்படுகிறோம். பள்ளிமுனை புனித லூசியா விளையாட்டு மைதான பணிகள் வடமாகாண நகர அபிவிருத்தி அமைச்சின் கீழ் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் ஆரம்பிக்கப்பட்ட வேலைகள் முதற்கட்ட வேலை மண் நிரப்புதல் முடிவடைந்துள்ள நிலையிலும் அரங்கு அமைத்தல் மற்றும் புல் பதித்தல் தோல்வி அடைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் கட்ட வேலைக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஓரு மில்லியன் பயன் பயன்படுத்தப்படவில்லை, அது மீளெடுக்கப்பட்டிருக்கிறது. எமில் நகர் எமில் நகர் கிராமத்தின் விளையாட்டு மைதானம் அமைப்பதற்காக மணல் நிரப்புதல், வடிகால் அமைப்பினை ஏற்படுத்துதல், அரங்கு அமைப்பு ஆகிய வேலைக்கு ரூபாய் நாற்பத்தொன்பது மில்லியன் செலவிடப்பட்டு முட்டு பெற்றதாக கூறப்பட்ட போதிலும் இதிலே ஒரு வேலையும் நடைபெறவில்லை. இந்த கிணறு காணாமல் போனது போல இதிலே பாரிய ஊழல் நடந்திருக்கிறது. இந்த நிதிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் வேலைகள் நடைபெறவில்லை. ஆகவே அமைச்சு இதிலே துரித கவனம் எடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நரைவெளிக்குளம் கிராமத்தில் விளையாட்டு மைதானம் கட்டுமானத்தில் நீச்சல் தடாகம், உட்புற அரங்கம் மற்றும் அரங்கம் நானூறு மீட்டர் ஓட்டப்பாதை மற்றும் வெளிப்புற வேலைகள் இந்த நிலைப்பாடு ஆய்வு அறிக்கையிலே அறுபது வீதம், எழுபத்தி ரெண்டு வீதம், தொண்ணூறு வீதம் என முடிவடைந்ததாக கூறப்பட்டிருக்கிறது.
අනිත් එක දෙවෙනි සීතල
ரூபாய் முப்பத்தி ஏழு மில்லியன் ஒதுக்கீட்டு தொகையிலே ரூபாய் நூற்றி நாற்பத்தி தச நூற்றி நாற்பத்தி மூன்று தசம் ஏழு மில்லியன் நிதி செலவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே முக்கிய கவனத்தை செலுத்தி அந்த மைதானத்தை நிறைவு செய்யுமாறு இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். பாடசாலை கிராம கிரிக்கெட் மேம்பாட்டுக்காக ஏழு பாடசாலைகள் இனங்காணப்பட்டு ஐந்து பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்ட நிலையிலே தொண்ணூறு வீதமான வேலைகள் முடிவடைந்த போதிலும் பாடசாலை விளையாட்டு மைதான கட்டுமான வேலைகள் பல்வேறு காரணங்களால் முடிக்கப்படாமல் இருப்பதால் இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் கவனத்தில் எடுத்து இந்த பாடசாலை விளையாட்டு மைதானத்திலே ஒதுக்கப்பட்ட நிதிகளை மீண்டும் ஒதுக்கி நடைமுறைப்படுத்துவதற்கு கோரியிருக்கிறேன். நன்றி.
Honorable Honorable Sridharan, you may continue, please.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, பாதுகாப்பு அமைச்சின் ஊடாக இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கின்ற ஒரு தேசிய இனமாக தமிழ் தேசிய இனம் உண்டு. நான் நினைக்கிறேன், இந்த நாட்டில் இருக்கின்ற மொத்த படைகளில் மூன்றில் நாலில் மூன்று பகுதி படையினர் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே இருக்கின்ற மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் வரை இருப்பதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இலங்கையினுடைய புள்ளி விவரங்களின்படி மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள். இதிலே இலங்கையில் இருக்கிற மக்கள் தொகை ரெண்டு கோடியே இருபத்தொரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாழுகின்ற இந்த நாட்டில் மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் உண்டு. பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற வகையிலே இந்த நாட்டினுடைய ரேஷியோ கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதிலே நாலில் மூன்று பகுதியினர் வடக்கு கிழக்கு பகுதிகளில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் கௌரவ தவிசாளர் அவர்களே, இலங்கையினுடைய ஏனைய மாவட்டங்களை நீங்கள் சென்று பார்க்கிற பொழுது எங்காவது இராணுவ முகாம்கள், இராணுவ சின்னங்களை விட ஒரு அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்ட இடமாக வடக்கிலும் கிழக்கிலும் போகின்ற பாதைகள் அனைத்திலுமே இராணுவ முகாம்களும் இராணுவ சின்னங்களும் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இராணுவ கெடுபிடிக்குள், திறந்த வெளி சிறைச்சாலைக்குள் தமிழர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமைதான் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றது. உலக நாடுகளிலே நீங்கள் பல நாடுகளை பார்த்தால் லித்துனி லித்துவேனியா, கிரீஸ், வெனிசுவேலா, ரஷ்யா போன்ற நாடுகள், குறிப்பாக நான் இதில் குறிப்பிட்ட சில நாடுகள், இந்த நாடுகளிலே ஒன்று தசம் ரெண்டு வீதம் ஒருவருக்கு ஒரு ஒரு படையினர் பன்னெண்டு பேருக்கு ஒரு படையினர் என்ற வீதாசாரம் தான் இந்த பெரிய நாடுகளுக்குள்ளேயே படைகளை வைத்திருக்கிற நாடுகளுக்குள் இருக்கிறது. ஆனால் இலங்கையில் மட்டும் பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற ரேஷியோ, இது ஒரு மிகவும் இந்த நாட்டில் இருக்கின்ற யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே எவ்வாறு இவ்வளவு படைகள் ஏன் தேவை? இந்த வரவு செலவு திட்டத்தில் இம்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியன் செலவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியனில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஒரு பில்லியன் நடைமுறை செலவுகளுக்காக, மீண்டெழும் செலவுகளுக்காக வழங்கப்படுகிறது. இவ்வளவு இந்த மீண்டெழும் நடைமுறை செலவு என்பது கிட்டத்தட்ட இதிலே பெரும்பகுதி சம்பளங்களாக வழங்கப்படுகிறது. இந்த சம்பளங்களிலே பெரும்பகுதியை விழுங்கிக் கொள்பவர்கள் இந்த படையினராகவே இருக்கிறார்கள். நீங்கள் நாட்டிலே இப்பொழுது கொஞ்சம் முதல் பிரதம அமைச்சர் அவர்கள் சொன்னார், இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி சொச்ச பேர் தேசிய பாடசாலைகளிலும் மிகுதி பேர் நாற்பத்தி ஓராயிரம் பேர் வரை மாகாண பாடசாலைகளில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே கல்வியினுடைய அந்த விளைவு என்பது எவ்வளவு பேர் பற்றாக்குறையோடு இந்த நாடு இருக்கிறது. ஆனால் இந்த யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகிறது. இதே படையினரை நீங்கள் வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வளவு சம்பளம் வழங்குகின்றீர்கள், இத்தனை முகாம்கள் வைத்திருக்கிறீர்கள், இவர்களை வைத்தே ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையை வடக்கிலும் கிழக்கிலும் நடைமுறைப்படுத்துகின்றீர்கள். அவ்வாறு இருக்கிற பொழுது படையினர் தோட்டம் செய்கிறார்கள். பலாலி இராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளில் விற்பனைக்கு வருகிறது. அதே போல படையினர் சலூன் நடத்துகிறார்கள். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உலகத்திலே பல நாடுகள் உண்டு, படையினர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் படையினருக்குரிய சிகை அலங்காரத்துக்கு சலூன் வைத்திருப்பார்களே தவிர, ஆனால் இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் அறவிட்டு ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள். உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தமில்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது. அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையினுடைய எள்ளங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த முகாமிலே வைத்து கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. அந்த அந்த உணவகத்தில் இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. காரணம் ஏன் அந்த நிலைமை? நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள், ஆனால் இராணுவத்தினுடைய முகாமிலே இராணுவம் உணவகம் நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்லுதல் என்பது எவ்வளவு மோசமான காரியம். தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இந்த விடயத்திலே அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும். இங்கே நாங்கள் நேற்று நேற்று முன்தினம் கூட ஜெனீவாவிலே எங்களுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது சொன்னார், நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று. ஆனால் இது இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள். ஆனால் உள்நாட்டு பொறிமுறை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார், நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்தில் சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. இப்பொழுது நாங்கள் உள்ளக பொறிமுறை என்கிறீர்கள். ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது, தடுக்கப்படுகிறது என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே முன்னூற்றி எழுபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நானூற்றி இருபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நானூற்றி முப்பத்தேழு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை, பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை. இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா? இந்த நாட்டிலே ஒரு யுத்த சூழலுக்குள் இருக்கிறதா? அப்படி என்றால் ஏன் இவ்வளவு நிதி படைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும்? இங்கே அதே நேரம் சமூக நலன்புரி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட காசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தொரு பில்லியன், அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒதுக்கப்பட்டது எழுபத்தெட்டு பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே நாற்பத்தி மூன்று பில்லியன். இது வர வர எங்க குறைந்திருக்கிறது? சமூக நலம்புரி திட்டங்கள் குறைந்து கொண்டு செல்கின்றன. அதே நேரம் படைகளுக்காக ஒதுக்கப்படுற காசு அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. ஆகவே கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டினுடைய புரையோடி போயிருக்கிற பிரச்சனையை இனங்கண்டு ஒரு நீதியான விசாரணையை இந்த நாட்டுக்கு வழங்காமல், இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் ஒவ்வொரு வரவு செலவு திட்ட காலங்களிலும் இவ்வாறு யுத்தத்துக்கு ஒதுக்குவது போல நீங்கள் பெருமளவிலே நிதி ஒதுக்கி கொண்டிருந்தால், படைகளை காப்பாற்றி கொண்டிருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு நீங்கள் கட்டிச் செல்ல போகிறீர்கள்?